Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய CIBIL Score-ல ஆக்டிவ்னு இருக்கு. இது எதுக்கு இருக்கு, இந்த ஆக்டிவ் எப்படி ரிமூவ் பண்றது, இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்ற ரொம்ப தெளிவா எல்லா விஷயத்தையும் பார்க்க போறோம். அதுலயும் நான் லோனை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமும் எதுக்காக இது என்னுடைய சிபில்ல இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். அதையும் இந்த வீடியோல ரொம்ப தெள்ள தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. அதாவது ஒரு லோன் அப்படின்றதுல நம்ம லோன் எடுத்த உடனே அது CIBIL reporting அப்படின்றது நடக்கும். அந்த CIBIL reporting நடக்கும் பொழுது அதுல வந்துட்டு லோன் ஆக்டிவ் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்து வச்சிருவாங்க. அதாவது ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய லோன் அப்படின்றது. ஸோ இந்த ஆக்டிவ்னாலே நமக்கு இந்த லோன் ஆக்டிவ்ல இருக்கு, ஓகே கரண்ட்ல இப்போ இந்த லோன் போயிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்போ நம்ம லோனை க்ளோஸ் பண்ண பிறகும் அந்த லோன் ஆக்டிவ்லயே அதே இடத்துல இருக்கு. என்ன காரணம்? முதல்லலாம் நம்ம ஒரு லோன் கட்டி முடிச்ச உடனே அந்த ஆக்டிவ் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு அப்படின்னு வந்துடும். ஸோ க்ளோஸ்டு அப்படின்னு வந்துருச்சுனாலே அது ஓகே, டோட்டலாக க்ளோஸ்டு அப்படின்றது அர்த்தம். பட் இப்போ ஒரு சில இதில் ஆக்டிவ் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நான் சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். நான் லேசி பே அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் லோன் எடுத்தேன். அந்த அப்ளிகேஷன்ல லோனை நான் கட்டி முடிச்சிட்டேன். அதாவது வந்துட்டு பே லெட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் பே லெட்டர் ரிப்போர்ட்டிங் 900 வரும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் கிடச்சுன்னா சைடில் கொடுக்குறேன் பாருங்க. ஸோ அதை கட்டி முடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்டிவ்ல இருக்கு. அந்த லோன் அப்படின்றது ஆக்டிவ்ல தான் இருக்கு. ஆனால் கட்டி முடிச்ச உடனே லோன் இங்கே கட்டி முடிச்சிட்டேன், கரெக்டாக எடுத்து பேமெண்ட் பண்ணிட்டேன், அந்த அப்டேட் அப்படின்றது வந்துருது. ஆனால் இங்கே ஆக்டிவ்ல இருக்கு. இந்த ஆக்டிவ்ல இருக்கிறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நீங்க எப்போ வேணா திரும்பவும் இப்போ அடுத்தது எனக்கு ஒரு மாசம் கழிச்சு எனக்கு ஒரு 900 தேவைப்படுதுன்னா அந்த 900 மறுபடியும் நான் யூஸ் பண்ணுவேன். அப்போ மறுபடியும் சிபில்ல வந்துட்டு அவங்க போய் க்ளோஸ் பண்ணிட்டு அப்டேட் பண்றது அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ அது ப்ராசஸ் அதிகம். உடனடியாக நமக்கு லோன் அப்படின்றது ப்ராசஸ் நடக்காது. அதனாலதான் இந்த ஆக்டிவ் அப்படின்றது அப்படி இருக்கு. எல்லாத்துக்குமே இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பேங்க், ஃபைனான்ஸ் இதெல்லாம் மேபி மாறலாம். இதெல்லாமே அங்க வந்துட்டு உங்களுக்கு செட்டில்மெண்ட் அப்படின்றது வரணும், அல்லது வந்து செட்டில்டு அப்படின்றது வரணும், அல்லது கிளியரன்ஸ் அப்படின்றது வரணும், இல்லை க்ளோஸ்டு அப்படின்றது வரணும். இதுல ஏதாவது ஒன்று வரணும். ஆக்டிவ்ல இருந்தா உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவும் வராது. ஆக்டிவ்ல இருந்து இங்க உங்களுடைய பேலன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பேலன்ஸ் ஜீரோவில் இருக்கணும். அது ஜீரோவில் இல்லாம அந்த இடத்துல ஆக்டிவ்லையும் இருக்கு, இங்க பேலன்ஸ் ஏதாவது அமௌண்ட் இருக்குன்னா தான் உங்களுக்கு லோன் ப்ராப்பரா அது க்ளோஸ் ஆகல அப்படின்றது அர்த்தம். மேக்ஸிமம் 30 to 45 டேஸ்க்குள்ள அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடுவாங்க. NBFC இருக்கட்டும் இல்லை பேங்காக இருக்கட்டும், கண்டிப்பா அதை பண்ணிடுவாங்க. அப்படி ஒருவேளை நடக்கல, நான் பேங்க்ல ட்ரை பண்ண அப்படி நடக்கல அப்படின்னா பேங்க்கை அப்ரோச் பண்ணி நீங்க அவங்கள்ட்ட பேசலாம். இது போல என்னோட CIBIL இது ஆக்டிவ்ல இருக்கு, இதை கிளியர் பண்ணி கொடுங்க. ஸோ RBI இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறீங்களோ, எவ்வளோ சீக்கிரம் கிளியர் பண்ணி கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு பெட்டர். அதை நீங்க பண்ணிடணும். மினிமம் 15 டேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள உங்களுடைய சிபில்ல இருந்து அதை வந்துட்டு ஆக்டிவா க்ளோஸ் பண்ணி கொடுத்துடணும்.
இப்போ நமக்கு க்ளோஸ்டு இல்லாம செட்டில்டுன்னு போட்டிருக்காங்கன்னா அந்த செட்டிலுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செட்டில்மெண்ட் அப்படின்றது, அதாவது நம்ம வாங்கின லோனை விட கம்மி பண்ணி கட்டியிருக்கோம், வட்டி காசை கம்மி பண்ணி கட்டியிருக்கோம் அப்படின்றதுக்கான பொருள் தான் செட்டில்மெண்ட் அப்படின்றது. நீங்க லோன் நார்மலா நம்ம டேர்ம்ல அப்பா லோன் எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் பேங்கிங் ஸ்டைல்ல அந்த லோன் செட்டில்மெண்ட் அப்படின்னாலே கம்மி பண்ணி கட்டுறது அப்படின்ற ஒரு வேர்டு அந்த இடத்துல வரும். ஃபினான்சியல் கலெக்ஷன்ல வந்துட்டு அது வரும். அதனால அங்க உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் அப்படின்றது இருக்கக்கூடாது சிபில். அதனாலதான் ஒரு லோனை எடுத்து கட்டி முடிச்ச உடனே நம்ம இதெல்லாம் போய் செக் பண்ணி பார்க்கணும். இதை நான் இன்னொரு வீடியோவா நான் போடுறேன். நான் அதாவது ஒரு லோன் எடுத்து நம்ம கட்டி முடிச்ச உடனே என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும், பேமெண்ட் பண்ண உடனே நம்மளுடைய ஃபேவருக்கு நமக்கு ப்ரூஃபா என்னென்ன விஷயங்கள் எடுத்து வச்சுக்கணும், 30 நாள்ல என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து தனியா நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதை நீங்க பாருங்க. அப்போ ஆக்டிவ்ல இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆக்டிவ்ல இருந்து உங்களுக்கு அங்க ஏதாவது பேலன்ஸும் ஆட் ஆயிருந்ததுன்னா தான் பிரச்சனை. ஸோ அந்த டைம்ல நீங்க ரிப்போர்ட் அப்படின்றது பண்ண நீங்க கட்டின அங்க போய் கட்ட பணம் அப்படின்றது அங்க போய் சேரல அப்படின்றது அர்த்தம். எப்பவுமே சரி, முதல்ல நம்ம லோனை கட்டி முடிச்ச உடனே நம்ம இதெல்லாம் நோட் பண்ணணும். நம்ம சிபில் எப்படி ரிப்போர்ட்டிங் இருக்கு, ரிப்போர்ட்டிங் க்ளோஸ்டு வந்துருச்சா அப்படின்ற மாதிரி. நான் என்னுடைய வந்துட்டு கோட்டாக்குடைய லோனை முடிச்சேன், அதனுடைய ஸ்டேட்டஸ் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன் பாருங்க. ஸோ அதில் கிளியராக போட்டிருப்பாங்க பாருங்க, அதாவது வந்துட்டு க்ளோஸ்டு அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். ஸோ நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணீங்களா அதெல்லாம் கிடையாது, அதில் வராது. அது டேரெக்டாக இதில் பார்த்தா வரும், அது நமக்கு தெரியாது, அங்கே லோன் கொடுக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து அப்டேட் அப்படின்றது வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால லோன் ஆக்டிவ்ல இருக்குன்னா பயப்படாதீங்க, அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணிட முடியும். லோன் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அது இருக்குன்னா நீங்க வந்துட்டு என்ன ஃபைனான்ஸோ அந்த ஃபைனான்ஸ்க்கு நீங்க மெயில் பண்ணி கேட்கலாம், அல்லது கால் பண்ணி கேட்கலாம், அல்லது நேரில் விசிட் பண்ணி கூட கேட்கலாம். எனக்கு இந்த ஆக்டிவ்னு இருக்கு, அதை கிளியர் பண்ணி கொடுங்க. ஆனால் அதனால இம்பாக்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இம்பாக்ட்லாம் கிடையாதுங்க. ஆக்டிவ்ல இருக்கலாம், ஆனால் இங்க வந்துட்டு அமௌண்ட் மென்ஷன் அப்படின்றது இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மைல்டு இம்பாக்ட் தான். ஸோ பெருசா மேஜர் இதெல்லாம் இருந்துன்னா லோனே தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஒரு மைல்டா வந்துட்டு ஒரு இம்பாக்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ ஆக்டிவ் அப்படின்றது இந்த கவுண்ட் ஒன்று பார்த்தீங்களா, இப்போ ஒரு 5 அது வந்து க்ளோஸ்டு அப்படின்னு வந்துருச்சுன்னா இப்போ 4ஆ மாறிடும். அது வந்து ஆக்டிவ்ல இருக்குன்னா 5லேயே நிற்கும். ஆனால் அந்த 5ல இங்க பேமெண்ட் எதுவும் கட்ட தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயமா அதில் இருக்கும். இன்டெப்தா போய் அதில் பார்க்கும்போது அதில் இருக்கும். அதனால ஆக்டிவ் வந்தால் பயப்பட தேவையில்லை. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு அது இருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் அதில் லோனே எடுக்க மாட்டேன், நீ முதல்ல அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட ஃபர்தராக கான்டாக்ட் பண்ணி மெயில் பண்ணீங்கன்னா ரொம்ப எளிமையாக பண்ணிக்க முடியும். இது எல்லாத்தையுமே நீங்கள் பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா cibil.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்ல நீங்கள் சிபிலை பை பண்ணிட்டு அதன் மூலியமா நீங்கள் போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிளியரான ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்றது தெரியும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஃபோன்பேல பார்த்தீங்கன்னா அதில் வந்து எக்யூஃபேக்ஸில் அவங்க லிங்க் வச்சிருப்பாங்க. எக்யூஃபேக்ஸில் இருக்கிறது மட்டும் தான் அங்கே காட்டுவாங்க. ஸோ அதில் ரேண்டமாக க்ளோஸ்டு இந்த மாதிரிலாம் வரும். பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப டீப்பாக பார்க்கணும்னா நீங்கள் cibil.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதன் மூலியமாக தான் பார்க்கணும். சிபில் அப்படின்றது ஒரு தனியார் நிறுவனம் அப்படின்றது இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சிபில் யாரு, அவங்க எப்படி ஒர்க் பண்றாங்க அப்படின்றத பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துருங்க. முடிஞ்சா நான் கார்டில் வந்து கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், முடிஞ்சா அதை போய் பார்த்துருங்க. ஓகே கைஸ், நான் நிறைய வீடியோஸ் அப்படின்றது பயனுள்ளது போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா அது எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.